Baakiyalakshmi சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது ஒரு யூகம்தான்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் வணக்கம். நான் பாக்கியலட்சுமி மெஸ்லேருந்து பாக்கியலட்சுமி பேசுகிறேன். எங்கள் மெஸ்ஸில் பாட்டு பாடினா 30% டிஸ்கவுண்ட். அதாவது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, டிஃபன், இதில் ஒட்டுமொத்த தொகையில் 30% டிஸ்கவுண்ட் கொடுக்குவோம். இதை நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதனால் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு பயன்பெறுங்க. நீங்கள் பாட்டு பாடுங்க. இப்போது நீங்கள் பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி நான் ஒரு பாட்டு பாடுறேன், அதை கொஞ்சம் கேளுங்க. இது என்னுடைய கதை, நான் வளர்ந்து வந்த கதை. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகல் ஒன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. கோபி என்னும் ஒருத்தருக்கு என்னை கட்டி வச்சாங்க, அவர்கிட்ட தீட்டு வாங்கி காலத்தை கழிச்சு வந்தேன். எழில் செழியன் இனியான்னு 3 பிள்ளைங்க பிறந்தாங்க. பாராட்டி சீராட்டி பாசத்தோட வளர்த்து வந்தேன். கோபி என்னையே மாத்தி டைவர்ஸ் பண்ணாரு. ராதிகான்னு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணாரு. உள்ளம் ஒடிஞ்சி போயிடுச்சு, கண்கள் கலங்கி நின்னுட்டேன். உள்ளம் ஒடிஞ்சி போயிடுச்சு, கண்கள் கலங்கி நின்னுட்டேன். ஒரு கனவு கண்டால் அதை தினமும் என்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு.
மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, மாமனாரு அன்போடு செல்வி நல்ல துணையோடு பிசினஸ் ஒன்று ஆரம்பிச்சேன், படிப்படியா வளர்ந்து வந்தேன். ரெஸ்டாரண்ட் ரெண்டு தொடங்கி ரெஸ்ட் இன்றி பாடுபட்டேன். சுவையான உணவு செய்து வருவோர்க்கு நிறைவு செய்தேன். சுதாகர் எனும் குள்ளநரி சூழ்ச்சி செய்த ரெஸ்டாரண்ட்டை ஏமாத்தி எழுதி வாங்கி தெருவிற்கு துரத்தி விட்டான். மனம் தளர்ந்து போகாமல் வாடி வதங்கி ஒதுங்காமல் சிறியதாய இந்த மெஸ்ஸை தொடங்கி நடத்தி வருகின்றேன். இறைவன் என்றும் துணை இருப்பார், வாடிக்கையாளர் வந்திடுவார். பாக்கியலட்சுமி மெஸ் என்றும் என்றும் வளர்ந்திடுமே. பாரெங்கும் புகழ் பெற்று சிறந்து விளங்கிடுமே. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு. மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. நன்றி, thank you.